கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தமிழ்நாடு பிராமணர் சங்கம் சார்பில் சுவாசினி மற்றும் கன்னியா பூஜை நடைபெற்றது. இந்து சனாதன தர்மத்தில் அன்னை துர்கா தேவியின் அவதாரமாக கருதப்படும் சுவாசினி அல்லது சுமங்கலி என்று அழைக்கப்படும் திருமணம் ஆன பெண்கள் மற்றும் திருமணம் ஆகாத கன்னியா பெண்கள் ஆகியோரை அம்பாளாகவே பாவித்து பிராமணர்கள் வழிபடுவது மரபு. அதன்படி பிராமண சமூகத்தைச் சேர்ந்த 120 சுமங்கலி பெண்கள் மற்றும் 12 கன்னியா இளம் பெண்களுக்கு மாலை அணிவித்து அவர்கள் பாதங்களில் நலங்கு இட்டு சங்கல்பத்துடன் மலர்களால் அர்ச்சனை செய்யப்பட்டது. தொடர்ந்து தூபம் மற்றும் தீப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்ட பின்னர் புத்தாடைகளுடன் வளையல், திருமாங்கல்யச் சரடு, குங்குமம், மஞ்சள் ஆகிய மங்கள பொருட்கள் சீதனமாக வழங்கப்பட்டன. தமிழ்நாடு பிராமணர் சங்க ஓசூர் கிளை நிர்வாகி நாகராஜன் மற்றும் ஸ்ரீ அக்ரஹாரம் அமைப்பின் நிறுவனர் வாசன் ஐயர் உள்ளிட்ட அனைவரும் சுமங்கலிகளை நமஸ்கரித்து வணங்கினார்கள். மேலும் நிகழ்ச்சியில் பண்டை காலங்களில் பிராமணர் சமூகத்தைச் சேர்ந்த குடும்பங்களில் பயன்படுத்தப்பட்ட பாரம்பரிய பாத்திரங்கள் மற்றும் அரிய பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன.
சாட்சாதிபம்
சித்தலக்ஷ்மி மோக்ஷலக்ஷ்மி
ஏகதா பிரம்மணோபரதே ஏகதேவ பூஜான் சமர்ப்பயாமி.
ஓம் எஸ் எஸ்
போட்டோ வச்சு நம்மளால.
வைபோகமே.